வணக்கம் ஃப்ரெண்ட், நம்ம பார்க்க போகிறது என்ன, தனி வட்டி கூட்டு வட்டி பற்றிய நாலாவது வீடியோ. ஆல்ரெடி 3 வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கிறோம். இது நாலாவது வீடியோ தனி வட்டி. இது வந்து 2016 விஓ எக்ஸாமில் கேட்ட கொஸ்டின். இந்த மாடலில் ஆல்ரெடி நாங்கள் கொஸ்டின் வீடியோ போட்டிருக்கிறோம். ஃபஸ்ட்டு வீடியோ பார்த்தீங்கன்னா, பார்ட் 1 வீடியோ பார்த்தீங்கன்னா இதே பேஸில் தான் போட்டிருப்போம். இருந்தாலும் நம்ம இது ஒரு திருப்ப ஒரு ரீகால் பண்ண மாதிரி இருக்குங்கிறதுக்காக இதே சமம் மறுபடியும் சொல்கிறேன், பார்த்துக்கோங்க. கொஸ்டின் என்னென்னா, ரூபாய் 8000க்கு 10% ஆண்டு வட்டி விகிதம் எனில் 2 ஆண்டுகளில் கிடைக்கும் கூட்டு வட்டிக்கும் தனி வட்டிக்கும் உள்ள வித்தியாசத்தை காண்க. இதுதான் கொஸ்டின். கொஸ்டின் புரிஞ்சுதா? ரூபாய் 8000க்கு 10% ஆண்டு வட்டி விகிதத்தில் இரண்டு ஆண்டுகளில். நீங்கள் ஃபஸ்ட்டு வீடியோ பார்த்துருந்தா உங்களுக்கு நல்லா புரியும். 2 ஆண்டுகளில் அப்படின்னு கேட்டிருந்தா அதுக்கு நான் ஒரு ஃபார்முலா சொல்லியிருப்பேன். அந்த ஃபார்முலா அப்ளை பண்ணால் ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். கூட்டு வட்டிக்கும் தனி வட்டிக்கும் அது என்ன ஃபார்முலானா, டிஃப்ரெண்ட் கூட்டு வட்டி D equal to P R square. இதுதான் ஃபார்முலா. இந்த ஃபார்முலா நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். எப்படின்னா, பி அசல் 8000 போடுங்க, 8000 கிராஸு 8000 கிராஸு 6 என்ன 10% வட்டி விகிதம், அதனால் ஆர் ஸ்கொயர் இருக்குது, அதனால் 10/100 கிராஸு ஆர் ஸ்கொயர் இங்கேதால இன்னொன்று 10/100. இதை நீங்கள் அடிச்சிங்கன்னா உங்களுக்கு ஆன்சர் வந்துடும். 1 1 2 2, இங்கே 1 இங்கே 1 இங்கே 1 இங்கே 1. இது எவ்வளோ இருக்குது? 80. இதுதான் ஆன்சர். மேக்ஸிமம் வரக்கூடிய Group 4 எக்ஸாமில் இதை மாதிரி கேட்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா Group 4 எக்ஸாமில் மேக்ஸ் ரொம்ப டஃப்பான கேட்க போகிறதில்ல, ஈஸியாக தான் கேட்க போகிறாங்க. அதனால் இதை மாதிரி இருக்கிறது ஈஸியாக இருக்கிற கொஸ்டின்ஸு இது கொஞ்சம் டஃப்புன்னு அப்படி சொல்லலாம். டஃப்புன்னு இல்லை, கொஞ்சம் குழப்புற மாதிரி. இதில் வந்து 2 வருஷங்களுக்குன்னு மட்டும் கேட்டால் தான் இந்த ஃபார்முலா.
இந்த ஃபார்முலா அப்ளை பண்ணிங்கன்னா ஈஸியாக நீங்கள் வந்து போட்டு போயிட்டே இருக்கலாம். PR square, கூட்டு வட்டிக்கும் உள்ள தனி வட்டிக்குள்ள வித்தியாசம் T equal to PR square. P அசல், ஆர் வந்து வட்டி விகிதம். இதை போட்டு மல்டிப்ளை பண்ணிங்கன்னா உங்களுக்கான ஆன்சர் ஈஸியாக கிடச்சிரும். ஓகே, thank you to watchers. உங்களுக்கு எங்கள் வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ண மறக்காதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. ஏதாவது எரர் வேறு ஏதாவது உங்களுக்கு தெரியாத கொஸ்டின்ஸ் இருந்ததுன்னா அதை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எவ்வளோ கூடிய சீக்கிரம் அதுக்கு சொல்யூஷன் பண்ண முடியுமோ அதுக்கு ஈஸியாக நாங்கள் உங்களுக்கு சொல்யூஷன் கொடுப்போம். Thank you to watchers.